சத்குருநாத மகாராஜ் கி ஜெய். சாதாரணமாக எந்த காரியம் பண்ணாலும் இது பொதுவான பூஜையில் எப்படியெல்லாம் இருக்கணும், இந்தந்த சுவாமிக்கு என்னென்ன புஷ்பத்தால் பூஜை பண்ணால் விசேஷம் ஜாஸ்தி அப்படிங்கிறதான ஒரு பொதுவான ஒரு ஸ்லோகங்கள், பொதுவான அறிவுரைகள். நல்ல காலத்தில் என்ன செஞ்சாலும் நல்லதாக நடக்கும். அது மட்டும் இல்லை, விசேஷமான காலத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ முந்தா நான் பார்த்தோம், நாக சதுர்த்தி பார்த்தோம், இப்போ கருட பஞ்சமி பார்த்தோம். இந்த மாதிரி காலத்தில் பண்ணினா அதிகமான விசேஷங்கள்லாம் ஏற்படும். அந்த விசேஷம் மட்டும் இல்லை, சாதாரணமாக ஒரு பிரதிமையில் பூஜை பண்ணோம், யந்திரத்தில் பூஜை பண்ணால் பிரதிமைன்னா விக்கிரகம். இந்த விக்கிரகத்துக்கெல்லாம் டெய்லி அபிஷேகம் பண்ணணும் அவசியம் கிடையாது. ஒரு அமாவாசையிலையோ ஒரு பௌர்ணமிலையோ உங்களுக்கு மனசில் பிடிச்ச ஒரு நாள்லேயோ இந்த மாதிரி நாளில் பண்ணினா அதுக்கு விசேஷம் ஜாஸ்தி. பண்ணினா தப்பு இல்லை. விநாயக சதுர்த்தியும் இன்றைக்கும் மாதம் மாதம் வர சுக்ல சதுர்த்தி தவிர மற்ற நாளில் துளசியால் மகா கணபதிக்கு அர்ச்சனை பண்ணப்படாது. மகாவிஷ்ணுவுக்கு துளசியால் அர்ச்சனை பண்ணுறது அவ்வளோ விசேஷம். ஊமத்தம்பூ எருக்கம்பூ இதெல்லாம் வந்து மகாவிஷ்ணுவுக்கு அர்ச்சனை பண்ணக்கூடாது. முக்கியமாக சில பேர் பூ கிடைக்கலன்னு அக்ஷதையால் அர்ச்சனை பண்ணுவாள். விஷ்ணுவுக்கு மட்டும் அக்ஷதையால் அர்ச்சனை பண்ணக்கூடாது. மஞ்சள் அக்ஷதை வச்சுன்னு அர்ச்சனை பண்ணுறதுங்கிறது தவிர்க்கணும். துர்காதேவிக்கு பார்த்தீங்கன்னா செவ்வரளி ரொம்ப விசேஷம். அதோடு இல்லை தாமரை, செந்தாமரை ரொம்ப விசேஷமான ஒரு பூவாக சொல்லியிருக்கு. அருகம்புல்லால் அர்ச்சனை பண்ணக்கூடாது. மகா கணபதிக்கு அருகம்புல் என்றைக்கும் பண்ணலாம், எந்த நேரத்துலையும் பண்ணலாம், எப்பயும் பண்ணலாம். சூரியனுக்கு அதே மாதிரி சேப்பு கலரில் புஷ்பம், இப்போ சம்பருத்தி, அரளி இந்த மாதிரி புஷ்பத்தினால பண்ணால் ரொம்ப விசேஷம். செந்தாமரை ரொம்ப விசேஷமாக சொல்லியிருக்கு. அதேமாதிரி லக்ஷ்மிக்கு செந்தாமரை பூ விசேஷம். ஆனால் தும்பப்பூனால அர்ச்சனை பண்ணக்கூடாது லக்ஷ்மிக்கு. சரஸ்வதிக்கு மல்லி, முல்லை, வெள்ளை தாமரை, சாமந்தி பூ இதனால் அர்ச்சனை பண்ணலாம். ஆனால் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா பவழமல்லிக்கு பூக்கும். சரஸ்வதி பூஜை அன்றைக்கி பவழமல்லினால் பூஜை பண்ணுவாள். அது ரொம்ப தவறான செயல். சரஸ்வதிக்கு பிடிக்காத ஒரு பூ புஷ்பம் பவழமல்லி பூ. இந்த பவழமல்லினால் அர்ச்சனை பண்ணப்படாது. பைரவருக்கு அரளிப்பூ ரொம்ப விசேஷம். பைரவருக்கு அதேமாதிரி மல்லிகைப்பூ விசேஷம் இல்லை, விசேஷத்தை பண்ணப்படாது. பரமசிவனுக்கு தும்பப்பூ ரொம்ப விசேஷம். வில்வம் அதிகமான விசேஷம்.
அந்த சிவனுக்கு தாழம்பூனால் அர்ச்சனை பண்ணக்கூடாது. அந்த மாதிரி சில தெய்வத்துக்கெல்லாம் சிலதெல்லாம் சொல்லியிருக்கு. அந்த பூவெல்லாம் தவிர்த்தாலே நம்மளுடைய காரியங்கள்லாம் சக்ஸஸ் ஆகும். தெரிஞ்சோ தெரியாமலோ ஒருத்தன் போய் கையை தொட்டான்னா நெருப்பு சுடும். அது குழந்தைன்னு தெரியாது, பெரியவான்னு தெரியாது, சின்னவான்னு தெரியாது, பெரியவான்னு தெரியாது, யாராக இருந்தாலும் நெருப்பு சுடும். அதுமாரி தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ணுற தப்புக்கு இதெல்லாம் அதனுடைய ஒரு தண்டனை அடைஞ்சே ஆகணும். அதனால் சிலதெல்லாம் பூஜை பண்ணும்போது விரத பூஜா விதானம்னு புஸ்தகங்கள்லாம் நிறையா போட்டிருக்கா. நமக்கெல்லாம் சமஸ்கிருதம் தெரியாது, கிரந்தம் தெரியாதுங்கிறதுனால தான் பெரியவாள்லாம் தமிழ்லேயே நிறைய எழுதி வச்சுட்டு போயிட்டா. இதை ஒரு நாளைக்கு பொழுது கிடைக்கும் போது எல்லாம் உட்காந்து பார்த்து ஒவ்வொரு பூக்கும் என்ன பண்ணலாம், ஒவ்வொரு பூஜைக்கு என்ன பண்ணலாம், என்ன நைவேத்தியம் பண்ணலாம், சுவாமிக்கு என்னெல்லாம் பிடிக்கும், நம்ம அது பேரனுக்கு பிடிக்கும்னு இங்கேருந்து அமெரிக்கா போகும்போது சீடை பண்ணிட்டு போகிறோம், முறுக்க பண்ணிட்டு போகிறோம். அந்த மாதிரி ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து பண்ணிட்டு போகிறோம். அந்த மாதிரி சுவாமிக்கும் பார்த்து பார்த்து பண்ணணும். பார்த்து பார்த்து பண்ணி நம்மளுடைய சின்ன சின்ன குறைகள்லாம் தீர்க்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு ஹேதுவாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. சுவாமி எதை கச்சாலும் சாதாரணமாக ஒரு தீர்த்தத்தை கொடுத்தாலும் ஏற்றுப்பார். ஒன்றும் பெருசாக நம்மள்ட்ட ஒன்றும் எதிர்பார்க்கறதில்ல. நீ கொடுத்தது தானே தீர்த்தம், இந்த அமிர்தமாக ஏற்றுக்கொண்டு அமிர்தமாக ஏற்றுக்க போகிறார். இருந்தாலும் நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணுறதுனால அந்த சுவாமிக்கும் அம்பாளுக்கும் எந்த விசேஷமாக இருந்தாலும் என்னென்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுன்னு தெரிஞ்சுட்டு பண்ணினா அதுக்கு ஒரு பவித்திரமான ஒரு பக்தி உண்டு, பவித்திரமான ஒரு விசேஷங்கள்லாம் உண்டுங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். ராம் ராம், ராதே கிருஷ்ணா.